வணக்கம். கடந்த சில நாட்களாக சோசியல் மீடியாவில் பொதுவாக ஒரு கருத்து பேசப்பட்டு வருகிறது. பலரின் கமெண்டுகளில் அதை பார்வையாளர்களும் பார்த்திருக்க வாய்ப்புள்ளது. அதாவது பாகிஸ்தான் இப்போது கர்ப்பமாக உள்ளது, அநேகமாக இரண்டோ மூன்றோ குழந்தைகளுக்கு பிறப்பு கொடுக்கும் என்று பேசப்பட்டு வருகிறது. இதற்கு முன்பு எழுபத்து ஒன்றில் ஒரு குழந்தைக்கு பிறப்பு கொடுத்தது பாகிஸ்தான். அது வங்கதேசம் என்னும் குழந்தையாகும் என்று பேசப்பட்டு வருகிறது. காரணம், எழுபத்து ஒன்றில் பாகிஸ்தானில் இருந்து பிரிந்து வெளியேறி பிறந்த ஒரு நாடுதான் அல்லவா வங்கதேசம். இந்நிலையில் இப்போது மீண்டும் மூன்றோ நான்கோ குழந்தைகள் பிறக்க உள்ளன என்று அவர்கள் சொல்வதன் பின்னில் கைபர் பக்துங்வா, balochistan, சிந்து போன்ற மாகாணங்கள் எல்லாம் பிரிந்துவிடும் என்ற அடிப்படையில் அவ்வாறு பேசுகிறார்கள் அவர்கள். வட இந்தியர்கள் இடையேதான் இப்படி ஒரு நரேட்டிவ் அதிகமாக காணப்படுகிறது. அதை இப்போது இங்கு சொல்ல காரணம் ஒன்று உள்ளது. பாகிஸ்தானுடன் தொப்புள் கொடி உறவை கொண்டிருந்ததாகும் இன்றைய வங்கதேசம். வங்கதேசத்தில் மேஜர் ஜெனரலாக இருந்து ஓய்வு பெற்ற ஏ எல் எம் ஃபஸ்லூர் ரஹ்மான் என்பவர் ஒரு கருத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அதாவது வங்கதேசம் கூடிய விரைவில் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை பிடித்து எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார் அவர். இரண்டு விஷயங்களால் அந்த நபரது கருத்து பெரிதாக பேசப்படுகிறது. ஒன்று, அவர் ஒரு பெரிய பதவியில் இருந்தவர். இரண்டு, முகமது யூனுஸின் ஆலோசகராகவும் நெருக்கமான நபராகவும் இருக்கக்கூடியவர். பகல்காமில் நடந்த தாக்குதலுக்கு ஏதேனும் விதத்தில் இந்தியா ஒரு பதிலடி கொடுத்தால் அந்த நேரத்தில் சீனாவின் உதவியை பெற்றுக்கொண்டு எப்படியும் வங்கதேசம் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை பிடித்தெடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார் அந்த நபர். அது நிச்சயம் பாகிஸ்தானுக்கு ஒத்தூதும் செயல்தானே தவிர வேறொன்றுமில்லை. இவ்வாறு அங்கும் இங்கும் இருந்து எதையாவது சொல்லி இந்தியாவிற்கு அழுத்தம் கொடுக்கலாம் என்ற ஒரு முயற்சியாகும் இது. இனி வங்கதேசமும் அப்படி செய்யுமோ இப்படி செய்யுமோ என்று கருதி இந்தியா அழுத்தத்திற்குள்ளாகும் என்று கருதுகிறார்கள் அவர்கள். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை அவர்களுக்கு ஒரு மதிப்பும் கொடுப்பதில்லை, அவர்களை ஒரு பொருட்டாகவே கருதவில்லை என்பது அவர்களுக்கேனோ தெரியவில்லை. அவர்கள் வடகிழக்கு மாநிலங்களை நாங்கள் பிடித்தெடுப்போம் என்று சொன்னால் உடனே பயந்தோ அல்லது அழுத்தத்தின் காரணமாகவோ இந்தியா பாகிஸ்தானை சும்மா விட்டுவிடும் என்று கருதுகிறார்கள் அவர்கள். அதாவது பாகிஸ்தானை நாம் ஒன்றும் செய்துவிடக் கூடாது என்று கருதுகின்றன அந்த நாடுகள். ஒருவேளை இந்தியா பாகிஸ்தானுடன் ஒரு போரில் ஈடுபட்டால் ஒரு பக்கம் சீனா இந்தியாவை லடாக்கிலும் அருணாச்சல் பிரதேசத்திலும் தாக்கும், வங்கதேசம் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் தாக்குதலை தொடங்கும், மறுபுறத்தில் இந்தியா பாகிஸ்தானுடன் சண்டையிடும். இது அவர்களின் எண்ணமாகும். அப்படியாகும்போது ஒரே நேரத்தில் மூன்று நாடுகளுடன் இந்தியா போர் செய்ய வேண்டி வரும் அல்லவா? அவ்வாறு மூன்று நாடுகளும் சேர்ந்து ஒரே நேரத்தில் போர் செய்தால்தான் இந்தியாவில் ரோமத்தை அசைத்து பார்க்கலாம் என்று அவர்களே கருதுகிறார்கள். ஆனால் அந்த மூடர்கள் இதுபோல் சிந்திப்பார்கள் என்பது இந்தியாவுக்கு எப்போதோ தெரியும். அதற்கேற்பத்தான் முன்னேற்பாடுகளை செய்து வந்தது பாரதம். இங்கு அவர்களின் பயத்தை பற்றி சிந்திக்க வேண்டும். அவர்கள் உண்மையில் கோழைகள்தான். அவர்களால் தனியாக இந்தியாவுடன் மோத முடியாது என்ற பயம் ஒவ்வொருவருக்கும் உள்ளது.
சீனாவும் அப்படித்தான், பாகிஸ்தானும் அப்படித்தான். அதனால் தான் இதுபோல் கூட்டம் சேர்ந்து வர வேண்டும் என்று சொல்கிறார்கள் கோழைகள். அவர்கள் விளையாடுவது கேங்ஸ்டர் கேமானால் நாம் விளையாடப் போவது மான்ஸ்டர் கேம் ஆகும். இந்தியா இதுவரை எங்களுக்கு உதவுங்கள், எங்களை காப்பாற்றுங்கள் என்று சொல்லிக்கொண்டு அமெரிக்காவிடமோ ரஷ்யாவிடமோ அல்லது வேறு எந்த நாட்டிடமோ போய் கெஞ்சவில்லை. இந்தியா சொல்வது ஒன்று மட்டும்தான். பாகிஸ்தானுடனான வேறு ஏதேனும் பிரச்சனைகள் ஆனாலும் அல்லது காஷ்மீர் விஷயமானாலும் சீனா விஷயத்தில் ஆனாலும் மூன்றாவது ஒரு நாடு தலையிட வேண்டாம் என்பதுதான் இந்தியாவின் நிலைப்பாடாகும். ஆனால் அவர்களை பொறுத்தவரை மூன்று நாடுகள் சேர்ந்து இந்தியாவை தாக்க தயாராக வேண்டும் என்று கருதுகிறார்கள். ஒற்றைக்கு முடியாது என்பதால் வடகிழக்கு மாநிலங்களில் நாங்கள் அடிக்கிறோம், நீங்கள் அந்த பக்கத்தில் இருந்து அடியுங்கள், நாம் மூன்று பேரும் சேர்ந்து அடித்து பார்க்கலாம் என்பதுதான் அவர்கள் இவ்வாறு சொல்வதன் அர்த்தமாகும். காரணம், அவர்கள் அவர்களின் பலவீனங்களை ஒப்புக்கொள்கிறார்கள். இந்தியாவை போன்ற ஒரு நாட்டுடன் தனியாக சண்டை செய்ய முடியாது என்று அவர்கள் புரிந்து கொண்டுள்ளார்கள். ஒற்றை குற்றை முடியும் என்றால் சீனா எப்படி பாகிஸ்தானை கூட்டுப்பிடிக்க வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இல்லை. பாரதம் அவ்வாறு சீனாவிற்கு எதிராக யாரையும் ஏன் கூட்டுப்பிடிக்கவில்லை? காரணம், நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. நமது இராணுவத்தில், நமது ஆயுத பலத்தில், நமது வலிமையில் நமக்கு நம்பிக்கை உள்ளது. குவாட் கூட்டணியை இராணுவ மட்டத்திலான ஒரு கூட்டணியாக மாற்ற தயாராக இருக்கிறோம் என்று அமெரிக்கா எவ்வளவோ காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. நாம் வேண்டுமானால் அதற்கு ஒப்புக்கொண்டிருக்கலாம். அதுபோலவே ஒரு ஆசிய நேட்டோ உருவாக்கலாம் என்று ஜப்பான் நேரடியாகவே சொல்லியுள்ளது. அது உருவாக்கப்பட்டால் பின்னர் ஒரு காலத்திலும் சீனா ஒரு சிறு விரலை அசைக்கக்கூட செய்யாது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்தியா இந்தியாவுக்கு ஒரு ஆசிய நேட்டோவின் அல்லது ஒரு குவாட் இராணுவ கூட்டணியின் தேவை இல்லை என்று சொல்லிவிட்டது. இந்தியாவுக்கு சீனாவை ஒற்றையாக எதிர்கொள்ள தெரியும், இந்தியாவுக்கு பாகிஸ்தானை ஒற்றையாக எதிர்கொள்ள தெரியும், இந்தியாவுக்கு வங்கதேசத்தை ஒற்றையாக எதிர்கொள்ள தெரியும். நமக்கு கூட்டு வைத்து விளையாட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. அதுதான் இங்கு அவர்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசமாகும். அவர்கள் கேங்ஸ்டர்களை போல் வரும்போது நாம் ஒற்றையாக நின்று மான்ஸ்டரை போல் அவர்களை எதிர்கொள்வோம். அந்த தைரியம் இந்த நாட்டிற்கு உள்ளது. அப்படியிருந்தும் நாம் போரை விரும்பும் ஒரு நாடாக இல்லை. எதிரி நாடுகளை அடக்கி நாட்டின் பரப்பை அதிகரிக்க வேண்டும் என்று விரும்பும் ஆக்கிரமிப்பு சக்தியும் அல்ல பாரதம். நாம் வளர்ச்சியை கனவு கண்டு உலகில் சமாதானமான ஒரு வாழ்க்கை நடத்த விரும்பும் ஒரு சமூகம், ஒரு நாகரிகமாவோம். இந்திய துணைக்கண்டத்தில் நமது நாகரிகம் ஆயிரக்கணக்கான வருடங்கள் பழமையானதாகும். ஐந்தாயிரம் வருடங்களுக்கு மேல் அதற்கு பழமை உள்ளது. சாந்தியும் சமாதானமும் எல்லாம் இந்த துணைக்கண்டத்திலும் முழு ஆசியாவிலும் ஐரோப்பாவிலும் அல்லது ஆப்பிரிக்க கண்டத்திற்கும் கூட பரப்புவதில் பெரும் பங்கு புராதன காலம் முதலே இந்தியர்கள் வகித்து வந்துள்ளார்கள். இன்று இந்தியாவின் பிரதம மந்திரியும் உலகத்திடம் சொல்வது சமாதானத்தை பற்றித்தான், வசுதைவ குடும்பகம் என்ற கருத்தை பற்றித்தான். ஆனால் நமது எதிரி நாடுகள் தொடர்ந்து நமக்கு ஒரு அச்சுறுத்தலாக மாறும்போது இந்தியாவின் மற்றுமொரு முகத்தையும் நமது எதிரிகள் பார்க்க வேண்டிய நிலை நிச்சயம் ஏற்படும். இந்தியாவால் உருவாக்கப்பட்ட வங்கதேசத்தின் ஒரு மேஜர் ஜெனரலாக இருந்தவர் கூறுகிறார், இந்தியாவை தாக்க வேண்டும் என்று, வடகிழக்கு மாநிலங்களை கைப்பற்ற வேண்டும் என்று. இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள் ஏதோ அவர்களின் வசதிக்காக இருப்பது போல் நினைத்து கொண்டுள்ளார்கள் முட்டாள்கள். காரணம், ஒரு பக்கம் சீனாவும் மறுபக்கம் வங்கதேசமும் இருப்பதால் அவர்கள் ஏதோ பெரிய பலம் பெற்றுள்ளதாக நினைக்கிறார்கள். அதே நேரம் அவர்களின் நாடு முழுவதும் இந்தியாவால் சூழப்பட்டு கிடக்கிறது என்பது அந்த கிணற்று தவளைகளுக்கு தெரியவில்லை. அந்த அளவு அறிவிருந்தால் அவர்களின் அப்பன் பாட்டனெல்லாம் பாகிஸ்தானிடம் அடியும் மிதியும் வாங்கி செய்வதேதும் அறியாமல் இருந்தபோது இந்தியாதான் அவர்களை காப்பாற்றியது. இந்தியாதான் இன்று அவர்கள் நாங்கள் ஒரு நாடு என்று சொல்லும் நாட்டையே உருவாக்கியது என்பதையும் தெரிந்து கொண்டு அதற்கேற்ப அடக்கி வாசிப்பார்கள் முட்டாள்கள். பள்ளிக்கூடத்திற்கு ஒரு முறையாவது போனவர்கள் யாராவது இவர்கள் சொல்லும் இதுபோன்ற கோமாளித்தனங்களை நம்புவார்களா என்ன? வங்கதேசம் இந்தியாவுடன் போர் செய்து இந்தியாவின் ஒரு ஜான் நிலத்தை கூட பிடிக்க முடியுமா என்ன? அதன் பின்னர் அல்லவா வடகிழக்கு மாநிலங்களை பற்றி அந்த முட்டாள்கள் பேச வேண்டும். இது அவர்களின் பழைய தொப்புள் கொடி உறவு இடையிடையே நினைவிற்கு வரும்போது உதவும் ஒரு மனம் வருவதாகும். அத்தகைய ஒரு மனமாற்றம்தான் இப்போதும் வந்துள்ளது அவர்களுக்கு. அதனால் தான் பாகிஸ்தானுக்கு உதவியாக இந்தியாவை தாக்க வேண்டும் என்று கூறியுள்ளான் ஒரு முட்டாள். அவர்களுக்கு புரியவில்லை, அவர்களுக்கு நாம் ஒரு மதிப்பும் கொடுக்கவில்லை என்பது. பாகிஸ்தானையே கூட நாம் ஒரு பெரிய எதிரியாக பார்ப்பதில்லை என்பதுதான் உண்மையாகும். இந்த பிராந்தியத்தில் ஒரு எதிரியாக, ஒரு பெரிய சக்தியாக நாம் பார்ப்பதென்றால் அந்த இடத்தில் சீனா மட்டும்தான் உள்ளது. அந்த சீனாவையே கால்வான் மோதலுக்கு பிறகு அவர்களாகவே இராணுவத்தை பின்வாங்க முன்வரும் வரை வைத்து செய்தது பாரதம். அப்படி இருக்க இந்த வங்கதேசிகள் என்ன நினைத்து கொண்டு இது போன்ற பேச்சுக்களை வெளிப்படுத்துகிறார்களோ தெரியவில்லை. அந்த முட்டாள்கள் வடகிழக்கு மாநிலங்களை கைப்பற்றச் செல்லும் நேரத்தில் நமது மேற்கு வங்கத்திலும் பீகாரிலும் எல்லாம் நிற்கும் இராணுவ வீரர்கள் வேடிக்கை பார்ப்பார்களா என்ன? அப்படி நினைப்பார்கள் போலும் அந்த முட்டாள்கள். ஒரே இரவு போதும் வங்கதேசத்தை வரையப்பட்ட வளையத்திற்குள் நிறுத்துவதற்கு. ஆனால் அதெல்லாம் அவர்களுக்கு புரியவில்லை. அதுதான் பத்து காசு மதிப்புள்ள அறிவு கூட இல்லை என்ற ஒரு நிலையாகும். ஏன் பயப்படக்கூட ஒரு குறைந்தபட்ச அறிவு வேண்டும் என்று சொல்வார்களே, அது கூட இல்லாதவர்களிடம் என்ன சொன்னாலும் பலனில்லை என்பதுதான் நிலைமை. அடி வாங்கித்தான் திருந்துவார்கள் போலும். இந்த நேரத்தில் அவர்களை பார்த்து, ஏண்டா இவ்வளவு ஆயுதங்களில் உங்களுக்கென்று சில ஏவுகணைகளை ஒதுக்காமலாயிருக்கும் இந்தியா, ஏன் அவசரப்படுகிறீர்கள் என்றுதான் சொல்ல தோன்றும்.